வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக தற்பொழுது முன்னாள் முதலமைச்சரும் ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். சற்று நேரத்திற்கு முன்பு ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் ஓபிஎஸ் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. மிக நீண்ட ஆலோசனை வந்து நடத்தப்பட்டது. குறிப்பாக ஒரு சில ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பாஜக கூட்டணியிலிருந்து உடனே வெளியேற வேண்டும் என்றும் அவர்கள் வந்து பார்த்தோம்னால் ஆவேசமாக அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் சற்று நேரத்திற்கு முன்பு பார்த்தோமேனால் பாஜகவுடன் ஆன கூட்டணி உறவு முறிந்தது என தற்பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். பாஜக கூட்டணியிலிருந்து பார்த்தோமேனால் ஓபிஎஸ் அணி விலகி இருப்பது பாஜகவிற்கு சற்று பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. கடந்த தேர்தலில் பார்த்தோமேனால் பாஜக கூட்டணியில் பாமக, அதே போன்று ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் அங்கம் வகித்து தேர்தலை சந்தித்த நிலையில் தற்பொழுது அஇஅதிமுகவுடன் கூட்டணியில் பாஜக இணைந்திருக்கிறது. அதே போன்று அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தந்திருந்த பொழுது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பார்த்தோமேனால் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு ஓபிஎஸ் தரப்பு அனுமதி கேட்டது. ஆனால் அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பதை தவிர்த்து விட்டார். அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்பொழுது இரண்டு முறை தமிழகம் வந்த பொழுதுமே கூட அவருக்கு சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு என்பது மறுக்கப்பட்டது. சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்கும் அதே போன்று திருச்சி விமான நிலையத்தில் வரவேற்பதற்கும் பார்த்தோமேனால் வந்து E P S, T K Vasan, A C Shanmugam உள்ளிட்ட தலைவர்களுக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் சந்திப்பதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அவர் கடிதம் மூலம் வந்து பார்த்தோமேனால் கடிதம் எழுதி மிகவும் பணிவான கனிவான வார்த்தைகளை கூறி எப்படியாவது தங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அது எனக்கு கிடைத்த மிக பாக்கியம் என்றும் அவர் வந்து கூறி கடிதம் எழுதியிருந்தார். அப்படி கடிதம் எழுதியிருந்துமே கூட பிரதமர் நரேந்திர மோடி தரப்பில் சந்திப்பதற்கு வாய்ப்பு என்பது மறுக்கப்பட்டது. இதுபோன்று தொடர்ந்து பாஜக கூட்டணியிலிருந்து பார்த்தோமேனால் தவிர்ப்பதை உணர்ந்த ஓபிஎஸ் தரப்பு தற்பொழுது கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது ஒரு மூன்று முக்கிய முடிவுகளை தற்பொழுது எடுத்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவது என்ற முதல் முடிவு. அதே போன்று ஓபிஎஸ் வந்து பார்த்தோமேனால் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களை சந்திப்பது என்பது இரண்டாவது முடிவாக எடுத்திருக்கிறார்கள். அதே போன்று மூன்றாவது முடிவு என்பது தற்பொழுது எந்த அணியிலும் நாங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கவில்லை, தற்பொழுது எங்களுடைய அணி தனித்துதான் வந்து இருக்கிறது.
கூட்டணி என்பது குறித்து தற்பொழுது முடிவெடுக்கவில்லை. அது வந்து பார்த்தோமேனால் வரக்கூடிய தேர்தல் நேரத்தில் எங்களுடைய அணி ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்றும் தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோமேனால் கடந்த முறை இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து பார்த்தோமேனால் பலாப்பழ சின்னத்தில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு மூன்றாவது இடம் வந்து பார்த்தோமேனால் ஓபிஎஸ் பிடித்தார். இருந்தாலுமே கூட அவருக்கு அந்த வெற்றி வாய்ப்பு என்பது தவறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் என்ற முடிவை ஓபிஎஸ் தரப்பு எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்று பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது மட்டுமே இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே பத்து கட்சிகள் கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய சூழலில் ஓபிஎஸ் அங்கு சென்று சேர்வதற்கு வாய்ப்பு என்பது இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் வந்து பார்த்தோமேனால் முன்னாள் முதல்வர், இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டவர், ஜெயலலிதா அவர்களால் அடையாளம் காணப்பட்டவர். இவர் வந்து பார்த்தோமேனால் உதயசூரியன் சின்னத்திலேயோ அல்லது திமுகவில் சேர்வதற்கோ வாய்ப்பு இல்லை. தற்பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்பது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது மட்டுமே. அது குறித்த முடிவினை உரிய நேரத்தில் எடுப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களை சந்தித்து அவர்களுடைய ஆதரவை பெறுவதுதான் தற்பொழுது அவருடைய முக்கிய முடிவாக இருக்கிறது. ஏற்கனவே இபிஎஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் தற்பொழுது இபிஎஸ் அவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக வந்து அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விரைவில் அவருடைய சுற்றுப்பயணம் குறித்த அந்த அட்டவணை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இருப்பது ஒரு முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து பாஜக கூட்டணியிலும் நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்தும் பல்வேறு விஷயங்களிலும் அவர் குரல் கொடுத்து வந்திருக்கிறார். அதே போன்று ஒவ்வொரு முறை மோடி அவர்கள் தமிழகம் வந்த பொழுதும் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் இந்த வருடத்தை பொறுத்தவரை பார்த்தோமேனால் அஇஅதிமுக பாஜக பக்கம் சாய்ந்ததற்கு பிறகு ஓபிஎஸ்ஸிற்கான அந்த முக்கியத்துவம் குறைந்திருக்கிறது. இதனால் அவர் கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறார். பாஜக கூட்டணியில் இனி இடம்பெற மாட்டோம், அதாவது இனி என்று சொல்லக்கூடியது வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதனை திட்டவட்டமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் ஓபிஎஸ் அணி வந்து பாஜக கூட்டணியில் எந்த காலத்திலும் இடம்பெறாது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதனை வரக்கூடிய காலங்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிர்வாகிகளின் ஆதரவுகளையும் அதே போன்று தொண்டர்களுடைய ஆதரவையும் பெறுவதிலும் தற்பொழுது மும்முரமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. தவெக கூட்டணியில் இடம்பெற்று தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகள், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, அதே போன்று விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில தொகுதிகள் உள்ளிட்ட தொகுதிகளை கேட்டு பெறுவது என்பதுதான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. விரைவில் விஜய் அவர்களுடன் கூட்டணி குறித்த அந்த பேச்சுவார்த்தையை ஓபிஎஸ் துவங்குவார் என எதிர்பார்க்கலாம்.